வணக்கம் மகளே. சேலம் மாவட்டத்தில் புதிதாக ஒரு 27 வயது இளம் பெண் ஆட்சியர் பதவியேற்கிறார். அந்த நேரம் பார்த்து மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஜாதி கலவரம் வெடிக்கக்கூடிய அபாயம். மாநில அரசு அவரை உடனடியாக கள ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னதோடு காவல்துறையையும் தயார் நிலையில் வைக்கும்படி பணித்தது. மறுநாள் அதிகாலை ரயிலில் கள ஆய்விற்காக புதிய ஆட்சியர் வருவதாக தகவல். அரசு முறைப்படி அவரை மரியாதையோடு வரவேற்று விருந்தினர் மாளிகைக்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும் பொறுப்பு DSPக்கு வழங்கப்பட்டது. அவரும் அதிகாலையிலேயே ரயில் நிலையத்திற்கு வந்து காத்திருக்கிறார். பத்திரிகை நிருபர்களும் அதிகாலையிலேயே அங்கு வந்து காத்திருக்கிறார்கள். அதில் ஒரு ரகசியம் இருப்பது சில மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமே தெரியும். என்ன நடக்கப் போகிறது, எப்படி நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்காகவே அவர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அதாவது புதிதாக வரும் இளம் பெண் ஆட்சியர் DSPயின் சொந்த மகள் என்பதுதான் அந்த ரகசியம். இருவரும் அப்போதுதான் முதல் முறையாக பொது இடத்தில் அரசு முறையில் சந்திக்கிறார்கள். DSP தன்னுடைய சொந்த மகளை எப்படி அரசு மரியாதையோடு வரவேற்கிறார் என்பதை காண அந்த நிருபர்கள் மத்தியில் பெரும் ஆவல் பரபரப்பும் ஏற்பட்டிருந்தது. வண்டியிலிருந்து ஆட்சியர் இறங்கியவுடன் அரசு முறைப்படி DSP விரைப்பாக நின்று சல்யூட் செய்து அவரை அழைத்துச் சென்று அரசு வாகனத்தில் அமரச் செய்ய வேண்டும். ஆட்சியர் அவர் தூக்கி வளர்த்த பிள்ளை என்பதை மறந்துவிட வேண்டாம். சொன்ன நேரத்தில் ரயிலும் அந்த ரயில் நிலையத்திற்கு வந்து நின்றது. ஆட்சியர் வண்டியிலிருந்து இறங்குகிறார். உடனே DSP விரைப்பாக நின்று ஒரு சல்யூட் வைக்கிறார். ஆட்சியரும் சிரித்துக்கொண்டே அரசு மரியாதையை ஏற்றும் கொள்கிறார். ஆட்சியரை அப்படியே அழைத்துச் சென்று அரசு வாகனத்தில் அமரவும் வைக்கிறார். வாகனம் நகர்கிறது. அப்பா மகள் இருவரின் கண்களிலும் கண்ணீர். அது ஆனந்த கண்ணீர். சூழ்நிலையை தெரிந்து கொண்ட நிருபர்கள் DSPயை சூழ்ந்து கொண்டு ஆவலாக கேட்கிறார்கள், உங்கள் உணர்வுகள் இப்போது எப்படி இருக்கிறது என்று. உடனே DSP விவரிக்க முடியவில்லை. இருந்தாலும் அவள் என்னுடைய மகள் என்பது வீட்டில்தான், இங்கே அவர் ஒரு ஆட்சியர், நான் அவருக்கு பணிபுரிய நியமிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி, அவ்வளவுதான் என்கிறார். இதைதான் திருவள்ளுவர் திருக்குறளில் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என சொல்லியிருக்கிறார். அவர் தன் கடமையை செய்துவிட்டார். ஆட்சியரை விருந்தினர் மாளிகையில் சந்தித்த போது மூத்த நிருபர் ஒருவர் இதே கேள்வியை அந்த ஆட்சியரிடமும் கேட்கிறார், உங்களுக்கு எப்படி இருந்தது என்று. இதற்கு பதிலளித்த ஆட்சியரோ, ஒரு வினாடி எனக்கு தடுமாற்றமாக தான் இருந்தது. ஆனால் இங்கே இப்போது நான் ஆட்சியர், தனிப்பட்ட உறவுகளுக்கு இடமில்லை, கடமைதான் முக்கியம் என்று என்னுடைய மனதை தேற்றிக்கொண்டேன். அதுவும் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்தான் என்று கூறுகிறார். இதைதான் திருவள்ளுவர் திருக்குறளில் மகன் தந்தைக்கு காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என சொல்லியிருக்கிறார். ஆட்சியர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டார். இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் பார்த்த காவல்துறை அதிகாரியின் மனைவியும் ஆட்சியரின் தாயுமான அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்தது என நிருபர்களில் மிக மூத்த நிருபர் ஒருவர் இதே கேள்வியை அந்த தாயை பார்த்து கேட்கிறார்.
அப்போது அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்கள் உணர்வுக்கு எப்படி இருந்தது என கேட்கிறார். அவர் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஒரு பக்கம் கணவர், இன்னொரு பக்கம் மகள், நாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளை. இன்று என் கணவரே நின்று வரவேற்கும் அளவுக்கு பெரிய பதவியில் சந்தோஷமாக தான் இருந்தது என்றார். தன் கண்ணீரை துடைத்து கொண்டே, அதுவும் ஆனந்த கண்ணீரே. இதைதான் திருவள்ளுவர் திருக்குறளில் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? இந்த மூன்று குறள்களுமே அங்கே சங்கமமாகி முக்கடலாக பரிணமித்தது. இந்த வீடியோவை பற்றியும் இந்த சம்பவத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.